அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله حمدا كثيرا، وسبحان الله بكرة وأصيلا، والصلاة والسلام على أشرف خلق الله بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا ونبينا مولانا محمد تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. صدق الله المولانا العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أدبوا أولادكم. وفي رواية قال الإمام علي بن أبي طالب رضي الله تعالى عنه: أكرموا أولادكم. صدق نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அவனுடைய அன்பும் அருளும் நமது உயிரிலும் மேலான ஹாத்தமுன் நபியீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், குறிப்பா ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக இங்கே முன்னமே வருகின்றிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும், இனி வர இருக்கக்கூடிய மூமின்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்ல துஆக்களோடு எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கல்வி ஆண்டின் 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளின் தேர்வு முடிவுகள் சென்ற வெள்ளிக்கிழமை வெளியாகியது. ஒரு வாரத்திற்கு முன்னால் மே 8ஆம் தேதி 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளின் முடிவுகள் வெளியான நிலையில் இன்றைக்கு ஜும்மாவுடைய நாளில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம், நாம் சந்தித்திருக்கிறோம். இரண்டிலும் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நமதூர் மற்றும் நிர்வாகத்தின் சார்பாக இந்த ஜும்மா பயானின் வழியாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஆண்டு 10, 11, 12ஆம் வகுப்பில், 12ஆம் வகுப்பு பொது தேர்வுகளில் நமது சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் உயர்ந்த மதிப்பெண்களை எடுத்து பாராட்டுக்களையும் வாழ்த்துகளையும் பெற்றிருப்பதை நாமெல்லாம் அறிந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாடு முழுவதும் பொது தேர்வில் எழுதிய மாணவ மாணவிகள் பொது தேர்வு முடிவுகள் வந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் அவர்களுடைய உயர் கல்வியை குறித்து சில செய்திகளை இன்றைய ஜும்மாவில் உங்களுடைய நினைவுக்கு ஞாபகப்படுத்துவோம். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உயர் கல்விகளை குறித்து மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? ஒவ்வொரு பெற்றோர்களையும் பார்த்து மார்க்கம் சொல்லுகிறது. உயர்கல்வியை குறித்து மார்க்கம் சொல்லித் தரும் பொழுது ஒரு பெற்றோர்களை பார்த்து மார்க்கம் சொல்லுகிறது. இந்த சமுதாயத்தின் பொறுப்பாளர்களை பார்த்து மார்க்கம் சொல்கிறது. நிலையில்லாத உலகில் நிலையான கல்வியை, நிலையில்லாத உலகில் நிலையான கல்வியை, பயனுள்ள கல்வியை தடையில்லாமல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க நீங்கள் முன்வர வேண்டும் என்கிறது மார்க்கம். உயர் கல்வியை உங்களுடைய பிள்ளைகளுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் முன்வர வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. உங்களுடைய பிள்ளைகள் உயர வேண்டும் என்று ஆசைப்பட்டால், உங்களுடைய குடும்பம் தன்னிறைவோடு இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால், இந்த சமுதாயம் சிகரத்தை அடைய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால், இந்த காலத்தின் தேவையையும் அவசியத்தையும் கருத்தில் கொண்டு உங்களுடைய பிள்ளைகளுக்கு உயர் கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்துங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அபூதாவுத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய கிதாபிலே ஒரு ஹதீஸை பதிவு செய்வார்கள். சையதுனா ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுகிறார்கள், காலத்தின் தேவையையும் அவசியத்தையும் கருத்தில் கொண்டு ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை அழைத்தார்கள், என்னை கூப்பிட விட்டார்கள். அப்பொழுது எனக்கு 13 வயசு. அப்பொழுது எனக்கு 13 வயசு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை கூப்பிட்டு சொன்னார்கள், என்னை கூப்பிட்டு சொன்னார்கள், யூதர்களுடைய மொழியை பாஷையை கற்றுக்கொள்ளுங்கள் என்று என்னை கூப்பிட்டு சொன்னார்கள். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஏன் கற்றுக்கொள்ள சொன்னார்கள் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யூதர்களிடமிருந்து கடிதம் வரும், யூதர்களிடமிருந்து கடிதம் வரும். யூதர்களுடைய பாஷை தெரியாத காரணத்தினால் யூதர்கள்ல ஒரு ஆளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருந்தான், வேலைக்கு அமர்த்திருந்தான், நியமித்திருந்தார்கள். யூதர்களிடம் இருந்து வரக்கூடிய கடிதத்தை படித்து காட்ட சொல்லி ஒரு ஆளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருந்தாங்க. ஆனால் அவர் வாசித்து சொல்வதில், வாசித்து காட்டுவதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருப்தி இல்லாமல் போன போது என்னை கூப்பிட விட்டார்கள். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார், அவர் வாசித்து காட்டுவதில் திருப்தி இல்லாமல் போன போது என்னை கூப்பிட விட்டார்கள். கூப்பிட விட்டு சொன்னார்கள், யூதரின் பாஷையை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்பொழுது ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, 15 நாளில், 15 நாட்களில் சிரியா மற்றும் ஹிப்ரு மொழியை நான் கற்றுக்கொண்டேன். சிரியா மற்றும் ஹிப்ரு மொழியை நான் கற்றுக்கொண்டேன். அதற்கு பிறகு யூதர்களிடமிருந்து கடிதத்தை வாசித்து காட்டுவதையும் அவர்களுக்கு பதில் கடிதம் எழுதுவதையும் ஸைத் இப்னு சாபித்தையே நியமித்தார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், நபியினுடைய நெருக்கமும் சஹாபிகளில் உயர்ந்த அந்தஸ்தை அடைவதற்கு எனக்கு இந்த உயர் கல்விதான் காரணமாக ஆனது என்று ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லித் தருகிறார். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, காலத்தின் தேவையையும் அவசியத்தையும் கருத்தில் கொண்டு உயர் கல்வியை பயில உங்களுடைய பிள்ளைகளுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துங்கள் என்பார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். 10வது, 11வது, 12வது பொது தேர்வு எழுதி உயர்ந்த மதிப்பெண்கள் பெற்ற உங்களுடைய பிள்ளைகளுக்கு உயர்கல்வி கற்றுக்கொள்ள அப்படிப்பட்ட வாய்ப்புகளை அவர்கள் பயில எல்லா வகையான ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்ய முன்வர வேண்டும் என்பார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னொரு செய்தியையும் இந்த நேரத்தில் உங்களுடைய நினைவுக்கு ஞாபகப்படுத்துவேன். இந்திய திருநாட்டில் வாழக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்தின் பின்னடைவுக்குரிய காரணங்களை குறித்து சச்சார் கமிஷன் போன்ற ஏராளமான ஆய்வு அறிக்கைகள் என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஆய்வு அறிக்கைகள் என்ன சொல்லுகிறது என்று தெரியுமா? முஸ்லிம் சமுதாயம் கல்வியில், வேலை வாய்ப்பில், பொருளாதாரத்தில் நாளுக்கு நாள் பின்தங்கி போய்கொண்டே இருக்கிறார்கள் என்பதை ஆய்வு அறிக்கை நமக்கு சொல்லித் தருகிறது. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாமிய சமுதாயத்தின் பின்னடைவு என்பது ஆண்டுதோறும் தலித் சமுதாயத்தை விட, மலைவாழ் மக்களை விட, பழங்குடி மக்களை விட ஆண்டுதோறும் ரொம்ப கீழ்நிலையில் ஆகிக்கொண்டே இருக்கிறார்கள் என்ற ஆய்வறிக்கையை நமக்கு முன்னால் பேசப்படுகிறது. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்னைக்கு கல்ச்சர் மாறி போச்சு. இன்னைக்கு வாழக்கூடிய இஸ்லாமிய பிள்ளைகள்கிட்ட கல்ச்சர் மாறி போச்சு. இஸ்லாமிய சமுதாயத்துல கல்ச்சர் மாறி போச்சு. உயர் கல்விக்கான கல்ச்சருங்கிறது இன்னைக்கு குறைஞ்சுகிட்டே இருக்கு. உயர் பதவிகளை வகிப்பதற்கான உயர் கல்விகளை படிக்கக்கூடிய அந்த ஆர்வமும் தேட்டமும் இன்னைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தில் ரொம்ப நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே இருக்கிறது என்று ஆய்வு நமக்கு சொல்லுது. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நமது சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் இந்த ஆண்டு பொது தேர்வில் உயர்ந்த மதிப்பெண்களை சதவீதத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பதாக கல்வித்துறை வெளியிட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு பெற்றோர்களும் உங்களுடைய பிள்ளைகளின் உயர் கல்விக்காக உயர் கல்வி படிக்க நீங்கள் அவர்களை படிக்க வைக்க அதற்கான ஏற்பாடுகளை செய்ய நீங்கள் முன்வர வேண்டும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகளுடைய அந்த கல்வியை நிறுத்தி விடாதீர்கள் என்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிள்ளைகளின் லட்சியங்களை வெறும் கனவுகளாக ஆக்கி விடாதீர்கள் என்று இந்த சமுதாயத்திற்கு கற்றுத் தருகிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உங்களுடைய பிள்ளைகளுடைய உயர் கல்வி படிப்பில் குடும்ப சூழலை காரணம் காட்டி, உங்களுடைய பிள்ளைகளுடைய உயர் கல்வி படிப்பில் உங்க குடும்ப சூழலையோ பொருளாதார நெருக்கடியோ காரணம் காட்டி படிப்பை நிறுத்தாதீர்கள் என்பார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் அப்படி ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்து விடாதீர்கள் என்பார்கள். எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் எந்த சந்தர்ப்பத்திலும் உயர்கல்வியை நிறுத்தக்கூடிய முடிவுக்கு நீங்கள் ஒருபோதும் போய் விடாதீர்கள் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்திற்கு கற்றுத் தருகிறார்கள். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நிகழ்வு வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய வரலாற்றில் முதல் போர் என்பது பத்ருடைய போர். அந்த பத்ருடைய போர் முடிவுக்கு பிறகு, பத்ருடைய போர் முடிஞ்ச பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொது வெளியில இப்படி ஒரு அறிவிப்பை செய்ய சொன்னாங்க. பொது வெளியில இப்படி ஒரு அறிவிப்பை செய்ய சொன்னாங்க. என்ன அறிவிப்பு? பிணை தொகை கொடுத்து கைதியிலிருந்து விடுதலை செய்ய இயலாதவர்கள், காசு இருந்தா இஸ்லாமிய அரசாங்கத்திடத்துல தொகையை கொடுத்து பத்ருடைய போர்ல கைதியாக பிடிப்பட்டவர்கள் பணக்காரராகவோ அவர்களது காசு இருந்தா பிணைத்தொகையை கொடுத்து விடுதலை பெற்றுக் கொள்ளலாம். அப்படி பிணைத்தொகை கொடுத்து விடுதலை பெற இயலாத வசதி இல்லாதவர்கள் 10 இஸ்லாமிய குழந்தைகளுக்கு எழுத படிக்க கற்றுத்தர வேண்டும், கற்றுக் கொடுத்து நீங்கள் விடுதலை அடையலாம் என்ற ஒரு அறிவிப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பத்ர் முடிஞ்ச பிறகு செய்ய சொன்னார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லித்தரும். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இங்கே உங்களுடைய சிந்தனைக்கு ஒரு செய்தியை ஞாபகப்படுத்து. குடும்ப சூழலை காரணம் காட்டி உங்களுடைய பிள்ளைகளுடைய உயர் படிப்பை நிறுத்தலாம், நம்மளால படிக்க வைக்க முடியாது என்று யாரெல்லாம் யோசிக்கிறீர்களோ, முடிவு செய்திருக்கிறீர்களோ அவர்களுடைய சிந்தனைக்கு ஞாபகப்படுத்துகிறேன். பத்ர் போர் முடிஞ்ச பிறகு, பத்ருடைய போர் முடிஞ்ச பிறகு நபிக்கும் இஸ்லாமிய அரசாங்கத்துக்கும் பணம் நெருக்கடி இருந்துகிட்டே இருந்துச்சு.
நபிக்கும் இஸ்லாமிய அரசாங்கத்திற்கும் பணத்தினுடைய தேவை ஏராளமாக இருந்துச்சு. அதனால எல்லா கைதிகளையும் பணம் கொடுத்து நீங்கள் விடுதலை செய்யலாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கலாம். ஆனா அப்படி சொல்லல. அதே போல இந்த கைதிகளை வைத்துதான் குறைஷி காபீர்களை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைக்க முடியும் என்ற ஒரு தேவையும் இருந்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த இரண்டு அவசியத்தையும் தேவையையும் விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமிய குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்று முன் வந்தார். அவர்களுக்கு பண தேவைகளும் குறைஷிகளை கட்டுப்படுத்துவதற்காக கைதிகளை தன்னுடைய கைவசம் வைத்துக் கொள்ளக்கூடிய தேவையும் இருந்தும் கூட இந்த இரண்டையும் விட தங்களுடைய இஸ்லாமிய குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்க முன் வந்தார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லித்தரும். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, கல்வி அறிவு இல்லாத காலகட்டத்தில், கல்வி அறிவுக்கு முக்கியத்துவம் இல்லாத காலகட்டத்தில், வறுமையிலும் பஞ்சத்திலும் இருந்த காலகட்டத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு வாழ்ந்த பிள்ளைகளுக்கு கல்வி கொடுக்க முன் வந்தார்கள் என்றால், இன்னைக்குள்ள ஒவ்வொரு பெற்றோர்களும் நீங்கள் உங்களுடைய மனதிலே பதிவு செய்ய வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளுடைய மார்க்கை வைத்து, உங்களுடைய பிள்ளைகளுடைய பொது தேர்வில் வெளியான மார்க்கை வைத்து, உங்களுடைய பிள்ளைகளின் உயர்கல்வி படிப்பில் உயர்ந்த படிப்பை படிக்க வைக்குவதற்கு நீங்கள் முன்வர வேண்டும். அதற்கான எல்லா தயாரிப்புகளையும் ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு கற்றுத் தருகிறார். எதையும் காட்டி உங்களுடைய பிள்ளைகளுடைய உயர் படிப்பை நிறுத்தாதீர்கள் என்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த சந்தர்ப்பத்திலும் பிள்ளைகளுடைய உயர் கல்வியை நிறுத்தக்கூடிய முடிவுக்கு வராதீர்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்னைக்குள்ள ஒவ்வொரு பெற்றோர்களையும் பார்த்து மார்க்கம் சொல்லுது, சமுதாயத்தின் பொறுப்பாளர்களை பார்த்து மார்க்கம் சொல்லுது. பிள்ளைகளின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய பொறுப்பு ஒவ்வொரு பெற்றோர்களிடத்திலும் இருக்கிறது என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அவர்களை ஊக்கப்படுத்துங்கள் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஹஜ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்கள், அக்ரிமு அவுலாதக்கும், அக்ரிமு அவுலாதக்கும், உங்களுடைய பிள்ளைகளை சங்கைக்குரியவர்களாக வளருங்கள் என்பார். சங்கைக்குரியவர்களாக வளருங்கள் என்பார்கள். அப்படின்னா என்ன? அக்ரிமு அவுலாதக்கும், ஊக்கப்படுத்துங்கள் என்பார்கள் விரிவுரையாளர்கள். அக்ரிமு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஊக்கம் கொடுங்கள் உயர்கல்வி விஷயத்தில் என்று விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லித் தருவார். உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் பேசுங்கள், ஊக்கப்படுத்தி பேசுங்கள் என்பார்கள். உங்களுடைய பிள்ளைகள் பொது தேர்வில் உயர்ந்த மதிப்பெண்கள் எடுத்தால் அவர்களிடத்தில் போய் பேசுங்கள், உனக்கு திறமை இருக்கிறது, நீ ஆசைப்படுகிற அந்த துறையில் நீ சாதிப்பதற்கு உனக்கு ஆற்றலும் திறமையும் இருக்கிறது என்று உங்களுடைய பிள்ளைகளை ஊக்கப்படுத்துங்கள் என்பார்கள்.
அது விஷயம், அந்த துறையில் நீ மட்டும் முயற்சி செய்தால் உயர்ந்த பதவியை வருங்காலத்தில் வகிப்பாய் என்று ஊக்கப்படுத்துங்கள் என்பார்கள் அலி இப்னு அலி அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு அழகான வரலாற்று செய்தி வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சையதுனா முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சையதுனா முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தாயார் இருக்கிறாங்களே, அவங்க தங்களுடைய பிள்ளை பார்த்து எப்பவும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, சையதுல் கௌம் அப்படின்னு சொல்லுவாங்க. முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து எப்ப பார்த்தாலும் யார்ட்டையும் விட்டு கொடுக்காமல் பேசுவார்கள். அவர்களை பார்த்து சொல்வார்களா, நீ சையதுல் கௌம், இந்த சமுதாயத்தின் தலைவராக நீ ஆகுவாய் என்று அவர்களை ஊக்கப்படுத்தி பேசுவார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு ஞாபகப்படுத்துவார். வளர்க்கக்கூடிய வளரும் பருவத்திலேயே அவர்களை பார்த்து சையதுல் கௌம், நீ சாதாரண ஆள் அல்ல, இந்த சமுதாயத்தின் தலைவராக நீ ஆகக்கூடிய ஆள் என்று அவர்களை பார்த்து ஊக்கப்படுத்துவார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லிவிட்டு வரலாற்றை பதிவு செய்கிறார்கள். நீங்கள் இஸ்லாமிய வரலாற்றை புரட்டி பாருங்கள். சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சிக்கு பிறகு இஸ்லாமிய ஜனாதிபதியாக சையதுனா முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஜனாதிபதியாக பதவி ஏற்பார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லித்தரும். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே பெற்றோர்களுடைய ஊக்கம் என்பது சாதாரணமான அல்ல. உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை அது தீர்மானிக்கக்கூடிய ரொம்ப பவர்ஃபுல்லானது, ரொம்ப பவர்ஃபுல்லானது. பர்வீன் சுல்தானா ஒரு மேடையில பேசும்போது சொல்றாங்க, பெற்றோர்களுடைய ஊக்கம் தான் என்னை இந்த அளவுக்கு வளர்த்தது என்பார்கள் பர்வீன் சுல்தான். என்ன அவளுடைய தகப்பனா அவங்கள பார்த்து சொல்லுவாங்களா, உனக்கு பர்வீன் சுல்தானான்னு ஏன் பேர் வைத்தேன் தெரியுமா? இந்த நாட்டுல ஒரு அழகான பாடகர் இருந்தாங்க, அதே மாதிரி நீ வரணும் அப்படிங்கிறதுக்கான தான் பர்வீன் சுல்தானா என்று பேர் வைத்தேன். ஆனா இன்னைக்கு கூகுள்ல பர்வீன் சுல்தானா அப்படின்னு பேரு தட்டுனா உன்னுடைய வீடியோவும் வருதுமா. எனவே பேரு வச்சதற்கு பின்னால அது ஒண்ணு கெட்டு போகல. பிள்ளைகளை எதை ஊக்கப்படுத்தி நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதையே பிள்ளைகள் எடுத்து செல்கிறார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கப்பட்டுச்சு, பிள்ளைகளுக்கு ஒரு தகப்பனார் கொடுக்கக்கூடிய சன்மானங்களிலேயே ஆக உயர்ந்த சன்மானம் எது என்று கேட்கப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா நகல வாலிதுன் வலதஹு நக்லன் அஃதலு மின் அதபி ஹுஸ்ன்.
நல்ல பழக்க வழக்கங்கள் ஒரு பிள்ளைக்கு ஒரு தகப்பன் கொடுப்பதை விட இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்ததாக ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். இன்னொரு ஹதீஸில் இருக்கிறது, ஹக்குல் வலதி, ஹக்குல் வலதி அலல் வாலிதி, ஒரு பெற்றோருடைய கடமை, பிள்ளைகளுக்கு தலையாய கடமை என்னவென்றால் ஐயத்தஅல்லமஹு கிதாபா, அவருடைய ஆற்றலுக்கும் திறமைக்கும் தக்கவாறு அவர்களை உயர் கல்வியை படிக்க வைப்பது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். எனவே உயர் கல்வி படிப்பதற்காக உங்களுடைய பிள்ளைகளை ஊக்கப்படுத்துங்கள் என்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அரபியில ஒரு விஷயம் சொல்லுவார். இன்னைக்கெல்லாம் நாம என்ன வழங்கி இருக்கிறோம்னா, தகப்பன் இல்லாத பிள்ளைகள் தான் அனாதை என்று நாம வழங்கி இருக்கிறோம். ஆனா அரபி கட்டுரையில இப்படி ஒரு வாசகத்தை எழுதுறாங்க, லைசல் யதீமு அல்லதி மாத்த வாலிதுஹு, யாருக்கு தகப்பன் இல்லையா அந்த பிள்ளைக்கு பேரு யதீம் இல்ல. இன்னல் யதீம பிலா இல்மின் வலா அதபின், தகப்பன் இருந்தும் எந்த பிள்ளைக்கு உயர் கல்வி கற்றுக் கொடுக்கப்படவில்லையோ, ஒழுக்கம் கற்றுக் கொடுக்கப்படவில்லையோ அந்த பிள்ளைகள் தான் இந்த உலகத்தில் அனாதைகள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு சொல்லி தருவார். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க, நம்முடைய பிள்ளைங்கள், நிறைய பிள்ளைகள் தங்களுடைய திறமையை வீணடிக்க, பிள்ளைகளுடைய திறமைகள் வீணடிக்கப்படுது, அவர்களுடைய ஆற்றல்கள் இழக்கிறார்கள். யாரு காரணம்? பெற்றோர்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லித் தர்றாங்க. பெற்றோர்கள் அவர்களுக்கு நிறைய ஆசை இருக்கிறது, உயர்கல்வியில் தன்னுடைய திறமைகளுக்கு ஏற்ப தன்னை சாதனையாளர்களாக இந்த உலகத்தில் ஆக்க வேண்டும் என்ற ஆசைகள் இருந்தும் குடும்ப சூழலையும் பொருளாதார நெருக்கடிகளையும் காரணம் காட்டி பிள்ளைகள் இந்த மாசம் வேலைக்கு போனா அடுத்த மாசம் 10,000 ரூபாய் சம்பளம் வந்துரும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி உயர்கல்வியை நிறுத்தக்கூடிய பெற்றோர்கள் தான் அந்த பிள்ளைகளுடைய திறமையை இழக்கச் செய்கிறார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. நிறைய பிள்ளைகள் உயர்ந்த மதிப்பெண்கள் எடுத்தும் கூட அவர்கள் உயர் படிப்புகளை தொடர முடியவில்லை, கல்வியை இடையிலே நிப்பாட்டிடுறான். அவர்கள் சாதனையாளர்களாக இந்த பூமியில் வலம் வரக்கூடிய அந்த காரியத்தை பெற்றோர்களே செய்கிறார்கள், பெற்றோர்களே காரணமாகிறார். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே நாம் எல்லாம் நம்மளுடைய உள்ளத்தில் ஆழமாக இன்றைய ஜும்மாவின் செய்தியாக உங்களுடைய நினைவுக்கு பதிவு செய்வது, உங்களுடைய பிள்ளைகள் பொது தேர்வு முடிவுகள் வெளிவந்த நிலையில் அவர்களுடைய ஆசை என்னவோ அவர்களுடைய திறமைக்கு ஏற்ப அவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களை உயர்கல்வியில் அவர்கள் படிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது ஒவ்வொரு பெற்றோர்களுடைய தலையாய கடமை என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஏதோ காதுல கேட்டோம் அப்படியே போனோம் அப்படிங்கிற மாதிரி இல்ல. நம்ம இதுல ஒரு லட்சியம் வைக்கணும். நம்மளுடைய பிள்ளைகளை உயர்ந்த ஒரு நிலைக்கு நம்ம ஆளாக்குறதுக்கு நாம காரணமா.
சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு பெற்றோர்களையும் பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய பிள்ளைகளினுடைய உயர் கல்வி படிப்பில் நீங்கள் அவர்களுக்கு உயர்ந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் முன்வாருங்கள் என்றார். யாரெல்லாம் தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஊக்கம் கொடுத்து தங்களுடைய பொருளாதாரத்தையோ குடும்ப சூழலையோ பெருசு பண்ணாமல் தங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வியே முக்கியம் என்று முக்கியம் கொடுத்து அவர்களை உயர்கல்வி படிக்கிறதுக்கு முன் வந்தார்களோ, இன்னைக்கு அவர்கள் எல்லாம் சாதனையாளர்களாக உலகம் பாராட்டி கொண்டிருக்கிறது. எனவே இந்த நிலையில் ஒவ்வொரு இஸ்லாமிய பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளின் திறமைகளையும் ஆற்றல்களையும் விளங்கி அவர்களுடைய ஆசைக்கு ஏற்ப அவர்களை உயர்கல்வி படிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது ஒவ்வொரு பெற்றோர்களுடைய தலையாய கடமையாக இருக்கிறது என்பதை ஜும்மாவின் செய்தியாக சொல்லி, எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய உயர்ந்த நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருவானாக. இந்த சமுதாயத்தின் பொது தேர்வில் உயர்ந்த மதிப்பெண்கள் எடுத்த நம்மளுடைய பிள்ளைகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அவர்களுடைய திறமைக்கும் அவருடைய ஆற்றலுக்கும் ஏற்ப அவர்கள் உயர்ந்த கல்விகளை படைத்து உயர்ந்த பதவிகளை வைக்கக்கூடிய பெரும் நசீபையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்முக்கும் நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் தந்தல் புரிவானாக. கல்வி உயர்ந்த கல்வியில் படிக்க வைக்கக்கூடிய சூழலில் தேவைப்படக்கூடிய எல்லா பொருளாதார உயர்வுகளையும் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. நம்மளுடைய பிள்ளைகளின் உயர் கல்வியை கொண்டு நம்மளுடைய குடும்பமும் இந்த சமுதாயமும் உயர்வு பெறுவதற்கு நம்மளுடைய பிள்ளைகளை அல்லாஹ் காரணமாக்கி அருள் புரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் அனைவர்களுடைய துவாவையும் ஆதரவு வைத்து என்னுடைய வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.